மானிட்டரிங் டிவைசஸ்லாம் இல்லை. நீங்க தூங்குறீங்களா இல்ல மயக்கத்துல இருக்கீங்களான்னு கூட தெரியாது. அதனால நைட்டு பூரா உங்களை தூங்க விடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். உங்களை தூங்க விடாம பண்ணிதான் உங்க உயிரே காப்பாத்திருக்கா. இதுவே வேற ஒரு பொண்ணா இருந்திருந்தா இவ்வளோ எமர்ஜென்சியான சுச்சுவேஷனை சமாளிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா அபி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்கா. கிட்டத்தட்ட எமக்கிட்டேயே போராடி உங்க உசிரியே திருப்பி கொண்டு வந்திருக்கா. வெற்றி, முதல்ல நீங்க இந்த உலகத்துக்கு வந்தப்ப உங்களுக்கு உயிர் கொடுத்தது அம்மா. ஆனா இந்த உலகத்தை விட்டு நீங்க போக இருந்தப்ப உங்க உசுரை மீட்டு கொடுத்தது அபிதான். கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாவது பொறப்பையே கொடுத்துருக்கா. இப்ப நீங்க உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே அபிதான். உங்க அம்மாவுக்கு அடுத்தபடியா நீங்க தெய்வமா கொண்டாட வேண்டியது அபியதான். அதை எப்பவும் மறந்துடாதீங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, அவ என்ன சாதனை பண்ணான்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் சொன்னேன். பொதுவா பொம்பளைங்க 24 மணி நேரமும் வீட்லயே உழைச்சு கொட்டிட்டு இருப்பாங்க. அதை பத்தி எதுவும் பேசி கூட சலிச்சுக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஆம்பளைங்க இருக்காங்களே, வெறும் 8 மணி நேரம் தான் ஆபீஸ்ல வேலை செய்வாங்க. ஆனா அதை பத்தி 10 மணி நேரம் பேசுவாங்க. அந்த ஆட்டிடியூடே தப்பு. ஒரு பொம்பளை படுற சிரமம் என்னன்னு ஒரு ஆம்பளைக்கு புரியணும்ல. அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். புரியுதா?
புரியுது.
அபிக்கு வைராகியம் ரொம்ப ஜாஸ்தி. சொல்ல போனா ஒவ்வொரு தாய்க்குமே வைராகியம் ரொம்ப அதிகம். அந்த வகையில உங்க உயிரை மீட்டு கொண்டு வந்தவளே அபிதான். அவளோட வைராகியத்துக்கு நீங்க மரியாதை கொடுத்தே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு சுச்சுவேஷனுக்கு அவ தான் உங்களுக்கு ரெண்டாவது தாய். போன உயிரையே மீட்டு கொண்டு வந்திருக்கா. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னடி இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்க? நானே பாவம் அவரை கஷ்டப்பட்டு பழைக்க வச்சிருக்கேன். நீ பேசியே சாவடிச்சிடாத, போடி. இங்க பாரு, போதும். ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ் என்னன்னு சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
உங்க பாதுகாப்புக்காக தான் கண்ணு எடுத்துட்டு போக சொன்னேன். எதுக்கே ஃபயர் பண்ணீங்க?
சார், ரொம்ப தூரம் துரத்திட்டோம் சார். ஃபயர் பண்ணலன்னா அவனை நிறுத்த முடியாதுன்ற சுச்சுவேஷன் சார். அதனால தான்.
Shut up. என்ன பெரிய சுச்சுவேஷன்? உங்களுக்கு எதுக்கே ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க? கிரிமினலோட வேகமா ஓடணும், அவனோட ஸ்ட்ராங்கா இருக்கணும் தானே? இத்தனை பேர் போய் ஒருத்தர் பிடிக்க முடியாம ஃபயர் பண்ணிருக்கீங்க. அசிங்கமா இல்ல உங்களுக்கு? உங்க கண்ணில் இருந்து வெளியில வர ஒவ்வொரு புல்லட்டுக்கும் நீங்க மட்டும் இல்ல, நானும் பதில் சொல்லி ஆகணும். இப்ப ஆள் சிக்கல, என்ன கோர்ட்டுக்கு பதில் சொல்றது? யோ, இது கிரிமினல் கேசியா? உங்க வேலையே போயிடும். அது தெரியல உங்களுக்கு?
சார் சாரி சார், அந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன.
Shut up. இந்த மாதிரி காரணம் சொல்ற என்ன பிடிக்காது. இப்ப என்ன பண்ண போறோம்? சரி, ஷூட் பண்ணீங்க சரி, அவனே பிடிச்சிங்களா? அதுவும் கிடையாது. அப்புறம் என்ன வேலை பாக்குறீங்க? ஆல்ரைட், அவனுக்கு ஏதாவது இன்ஜூரி ஆயிருக்கா?
ஆமாம் சார், அவனுக்கு காலில் புல்லட் பட்டிருக்கு சார்.
எந்த பார்ட்ல? அது எப்படி கன்ஃபார்மா சொல்றீங்க?
சார், நானே என் கண்ணால் பார்த்தேன் சார். அதுவும் இல்லாமல் அவன் ஓடும்போது ரோடெல்லாம் ரத்தம் சிந்திருந்துச்சு சார். அதை வச்சு தான் அவனை ஃபாலோ பண்ணோம்.
So he is wounded out now. Blood வேற லாஸ் ஆயிருக்கு. அவன் ரொம்ப தூரம் ஓடி இருக்க முடியாது. அதே நேரம் நிச்சயம் எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பான். புரியுதா?
சார், அந்த ஏரியா ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயும் விசாரிக்க சொல்லியிருக்கேன் சார்.
அது மட்டும் பத்தாது, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் யாரையும் விடாதீங்க. எல்லாரையும் என்கொயரி பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ண சொல்லுங்க.
Okay sir. Sir, அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு சார்.
என்ன சிக்கல்?
சார், அவன் கல்யாணம் பண்ணியிருக்கிறது ஜட்ஜு சங்கர் நாராயணனோட பொண்ணு சார்.
இது வேறயா? என்னையா சொல்றா? நேர்மைக்கு பேர் போனாலும் அவர் பொண்ண ஒரு கிரிமினலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரா? நம்பவே முடியலையா?
அது ஒரு மாதிரி ஃபோர்ஸ்டு மேரேஜ் சார். பட் எப்படி பார்த்தாலும் அவன் ஜட்ஜோட மருமகன், அதை மாற்ற முடியாது சார். அவர் வீட்டில் போய் எப்படி சார்?
I don't care. அவன் ஆண்டவனுக்கே மருமகனா இருக்கட்டும், அங்கேயும் போய் சர்ச் பண்ண சொல்லுவேன். அவர் ஜட்ஜு தானே, பரவாயில்ல, லீகலாவே மூவ் பண்ணுங்க. கோர்ட்ல வாரண்ட் வாங்கிட்டு போங்க. அவர் வீட்லயும் செக் பண்ணுங்க. 24 ஹவர்ஸ்ல அந்த வெற்றியை பிடிச்சாகணும். இந்த விஷயம் பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடாது. கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க.
Yes sir.
கிளம்புங்க. ஆ.
சார் போங்க.
என்னை எதுக்குடி இங்கே கூட்டு வந்த?
புருஷ், இதை விட ஒரு சேஃபான இடம் உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. என்ன எழுதி கொடுத்துட்டு போனவ இப்ப திரும்பவும் புருஷனு கூப்பிடுறாளேன்னு பாக்குறியா? நான் எழுதி கொடுத்ததெல்லாம் உனக்காக. ஆனா இன்னும் என் மனசுல நீதானே புருஷ். அதான்.
உலகத்தில் என்ன சேஃபாக வைக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா?
இல்லையே புருஷ், நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னை போலீஸ் வலை வீசி தேடிட்டு இருக்கு. உன்னை அது எங்கெல்லாம் தேடாது? ஒன்னு போலீஸ் ஸ்டேஷன், இல்லாட்டி கோர்ட்டு, அதுவும் இல்லைன்னா ஜெயிலு, இல்லாட்டி ஜட்ஜு வீடு. ஸ்டேஷன்ல உன்னால ஒளிஞ்சுக்க முடியாது, கோர்ட்லயும் சான்ஸ் இல்ல, ஜெயிலுக்கும் நீயா போனாதான் உண்டு. லாஸ்ட்ல இருக்கிற சான்ஸ் எது? ஜட்ஜு வீடு தானே. அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன். உனக்கு குண்டடி பட்டதுல ஞாபகம் மறதி அதிகமாயிடுச்சு போல. நீ மயக்க மரத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசின மறந்துட்டியா? போலீஸ் சுட்டுட்டாங்க, ஹாஸ்பிட்டல் போனா ஆபத்து, எங்க ஆபத்து இல்லையோ அங்க கூட்டிட்டு போடின்னு சொன்ன. அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
உங்க வீட்டில் எப்படி அலோவ் பண்ணாங்க?
அவங்களுக்கு தெரிஞ்சா எப்படி அலோவ் பண்ணிருப்பாங்க? யாருக்கும் தெரியாம தான் உன்னை இங்க ஒளிச்சு வச்சிருக்கேன். ம்.
எனக்கு இதெல்லாம் சரியா படலை.
இங்க பாரு, உன்னை நடுராத்திரி இங்க கூட்டிட்டு வந்தேன். நீ ஃபுல்லா சரியாகி வெளியில போற வரைக்கும் நான் தான் உன்னை பாத்துக்கணும். நீ பாட்டுக்கு கத்தி கத்தி என்னை காட்டி கொடுத்துறாத. அதனாலதான் உன் வாய் பொத்துன. வேற ஒன்னும் நீ நினைச்சுக்க வேணாம்.
இங்கே பாரு, இதுக்கு மேலே நானே பார்த்துக்கிறேன். அண்ணனுக்கு வேற என்னாச்சுன்னு தெரில. நான் உடனே போய் ஆகணும்.
அதெல்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. போலீஸ் உன்னை சுட்டாங்களே தவிர அவரை அரெஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. நியூஸ்ல கூட வந்திருக்கு. அவர் இப்ப நல்லா தான் இருக்கார்.
என் ஃபோன் எங்க? அட்லீஸ்ட் நான் பசங்கள்கிட்டயாச்சும் பேசணும்.
அதுக்கு பதிலா போலீசாரால் தேடப்படும் வெற்றி செல்வன் இந்த வீட்டுல தான் இருக்காருன்னு வீட்டுக்கு வெளியே போஸ்டர் அடிச்சு ஓட்டிடலாமா? ஓகேயா சொல்லு. போலீஸ் உன்னை ட்ராக் பண்ணணும்னா முதல்ல மொபைலை வச்சு தானே ட்ராக் பண்ணுவாங்க. அதுக்காக தானே அதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். யாருக்கு ஃபோன் பண்ணாலும் உடனே மாட்டிப்ப.
அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. நான் பசங்கள்கிட்ட உடனே பேசியாகணும்.
இங்க பாரு, உனக்கு வேணா கவலை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு கவலை இருக்கே. நீ இங்கதான் இருக்கேன்னு தெரிஞ்சா உடனே போலீஸ் உன்னை அரெஸ்ட் பண்ணுவாங்க. குற்றவாளிக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக என்னையும் சேர்த்துதான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. பரவாயில்லையா? சரி, இது எல்லாத்தையும் விடு. போயும் போயும் ஒரு ரவுடிக்கு தான் வீட்டுல ஒரு ஜட்ஜ் அடைக்கலம் கொடுத்திருக்காருன்னு எங்க அப்பாவுக்கும் ஒரு பெரிய அவமானம் வந்து சேரும். அது உனக்கு பரவாயில்லையா?
இதெல்லாம் மீறியும் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ கால் பண்ணணும்னா பண்ணிக்கோ.
என்னடி சீண்டி பாக்குறியா?
உண்மையதான் சொல்றேன். உனக்கு யாரை பத்தியும் கவலை இல்ல. யாரு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு நினைப்ப. ஆனா உன்னை காப்பாத்த உயிரை கொடுத்து காப்பாத்தின எனக்கு என்ன காப்பாத்திக்க உரிமை இருக்குல்ல? தயவு செஞ்சு சொல்றது கேளு. கொஞ்சமாவது பொறுமையா இரு. உன் காயெல்லாம் ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறம் உன் ரவுடித்தனம் பொறுக்கித்தனம் எல்லாத்தையும் வெளியே காமிச்சுக்கோ. புரிஞ்சுதா?
நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். ஹேய், பசிக்குதுடி. சாப்பாடாச்சும் போடுவியா இல்லை எல்லாத்துக்கும் தெரிஞ்சு பட்டினி போட்டுருவியா?
என்ன நீ இப்படியெல்லாம் சொல்லிட்ட? இவ்ளோ பணம் எனக்கு சாப்பாடு கொடுக்க தெரியாதா? இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். சரியா? இதோ வந்துடுறேன்.
என்னடா எல்லா இடத்துலையும் நல்லா தேடினீங்களா?
அண்ணே, எல்லா இடத்துலையும் தேடியாச்சுண்ணே, எங்கேயுமே வெற்றி இல்லைண்ணே.
டேய், வெற்றியோட வீட்டில் போய் தேடினீங்களா?
சும்மா அந்த பக்கம் போகிற மாதிரி போய் பார்த்தோண்ணே, அண்ணன் அங்கேயும் இல்லைண்ணே.
அண்ணே, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னே வருதுண்ணே, என்ன பண்ணுறதுனே தெரிலண்ணே.
வீட்டில் இருந்து கடைசி அங்கே வாங்கினதை பார்த்தேங்க. பின்னாடியே போலீஸ் துரத்திட்டு போனாங்க. அதானே எனக்கு பயமாக இருக்குது.
ஆமாண்ணே, கோர்ட்டு சொன்னதை கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணே. எல்லாரும் என்னென்னவோ சொல்கிறாங்கண்ணே. என்கவுண்டர் பண்ணி கல்லை கட்டி கடலை தூக்கி போட்டுருவாங்கன்னு என்னென்னவோ சொல்கிறாங்கண்ணே. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணே.
டேய், அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்கடா. என்கவுண்டர் பண்றதே முக்கியமா இதை பார்க்கற மற்ற ரவுடிங்களுக்கு பயம் வரணுங்கிறதுக்காகத்தான். அப்படி பண்ணியிருந்தா பெருசா போட்டோவை போட்டு பேப்பருக்கு பெருமை அடிச்சிருப்பானுங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
எங்ககிட்டயும் அதே மாதிரி தானே சொல்கிறாங்க. அண்ணே, வெற்றி அண்ணனுக்கு எதுவும் ஆயிருக்காதுல்லண்ணே?
டேய், அவனுக்கு எதுவும் ஆகாதுடா. அப்படி ஏதாவது செஞ்சிருந்தானுங்க, அதை செஞ்சவன் எவனா இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன்.
அண்ணே, நைட்டில் தூங்க முடியலண்ணே. சித்தப்பு சித்தப்பு நான் கூப்பிட்ற சத்தம் எனக்கு கேட்டுட்டே இருக்குண்ணே. அண்ணே, நீங்கள் எங்களை சமாதானப்படுத்துறதுக்காக பொய் சொல்லியண்ணே.
டேய் கோபாலகிருஷ்ணா, நீ தாண்டா இவங்க எல்லாரையும் விட பெரியவன். நீ தான் இவனுங்களுக்கெல்லாம் தைரியமும் ஆறுதலும் புத்திமதியும் சொல்லணும். நீ ஏன் இப்படி சின்ன புள்ள மாதிரி கண்ணை கசக்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்?
ஆ தம்பிண்ணே, அதானே மனசு கேட்கலண்ணே.
எதுவா இருந்தாலும் அண்ணா நான் பாத்துக்கிறேன். போலீஸ் வட்டாரத்துல நம்ம ஆளுங்களை விட்டு விசாரிக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
அவ இன்னும் கிடைக்கலன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்க நம்பிக்கை விட்டுறாதீங்கடா, விடாம தேடணும். என்ன புரியுதா?
சரிங்க.
சரிண்ணே.
ஆ சரிண்ணே.
ஆ டேய், வெற்றி ஏன் தம்பிடா? எப்பேற்பட்ட ஆபத்தா இருந்தாலும் வெளியில சிங்க மாதிரி வந்து நிப்பான். நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். நானும் சீக்கிரமா வெளியே வந்துருவேன். என்ன பயப்பட வேண்டாம், தைரியமா போங்க. சின்ன பசங்க மாதிரி கண்ணை கசக்கிட்டு போங்கடா.
ஆ சரிண்ணே, நீங்கள் பார்த்துக்கண்ணே.
வரோண்ணே.
இன்னும் கொஞ்சம் வைங்க,
சாம்பார்ல உப்பு கரெக்டா இருக்கா இல்லையா? இன்னும் கொஞ்சம் போட்டா?
போதும்.
ம். அபி, நீயும் உட்காந்து சாப்பிட்றா?
இல்லம்மா, நான் மேலே எடுத்துட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்,
அந்த இட்லி கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
இந்தாம்மா.
அபி, இதெல்லாம் உனக்கு தானா?
வேற யாருக்கு? எனக்கு தான். பசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவேன். பத்தலைன்னா கீழே வந்து எடுக்க முடியாதுல்ல. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல, நீ போய் சாப்பிடு போ.
ஓகே.
ம்.
அத்தை பாத்தீங்களா அத்தை, எவ்வளவு இட்லி எடுத்துட்டு போறான்னு?
ஆ, எப்போ சாப்பிட்டாலும் வயிற்றுல கொஞ்சோண்டு பசி மிச்சம் இருக்கிற மாதிரி சாப்பிடணும்னு எப்பவும் சொல்லுவா. இப்போ அவ பாட்டுக்கு இவ்வளோ இட்லி எடுத்துட்டு போறா.
அத்தை, எல்லாம் டிப்ரெஷன்ல வருது அத்தை.
ஆ ஆ
டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க அன்லிமிட்டடா சாப்பிடுவாங்கன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன்.
ஆ.
அந்த வெற்றி விழ துரத்தி விட்டதுல அவ ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கா, அதான் இவ்ளோ சாப்பிடுறா.
ஐயோ, இது எதுல போய் முடியும்னு தெரியலையே.
அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, அவ படிச்ச பொண்ணு, கண்டிப்பா சீக்கிரமா சரியாயிடுவா அவ. அத்தை, அந்த பூண்டு சட்னி வைங்களேன்.
ஆ, சரி.
இட்லி தான் இருக்கு.
எதையாவது குறி, பசி உயிர் போகுது.
ம் எடுக்கவா? ஏய் இரு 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 இரு, கஷ்டப்படாத, நானே ஊட்டுறேன். இரு இரு, பிளட் லாஸ் ஆயிருக்குல்ல, ஸ்ட்ரெயின் பண்ணாத, விடு விடு.
இந்தா. புருஷ், எனக்கு ஒரு டவுட்டு.
பேசாம என்ன சாப்பிட வர்றியா?
சாப்பாடு பாட்டுக்கு ஒரு பக்கம் நடக்கட்டும், ஏன் கேள்விக்கு நீ பதில் சொல்லு. கேக்கவா கேக்கவா?
கேட்டு தொலை.
அது நீ இத்தனை வருஷமா காஞ்சிபுரத்துல இருக்கல்ல, உனக்கு இந்த ஊர்ல எத்தனை பேர் தெரியும்? ஒரு 1000 பேரு இல்ல ஒரு 2000 பேரு?
அதை பத்தி உனக்கு என்ன?
சும்மா கேட்டேன் புருஷ். இத்தனை பேர்ல வெற்றிக்காக உசுர கொடுக்க ஒரு 500 பேராவது தேர மாட்டாங்க?
இப்ப என்ன வேணும் உனக்கு?
இல்ல புருஷ், நான் யாரு? நீ விருப்பமே இல்லாம தாலி கட்டின ஒரு பொண்ணு. நான் உன் வாழ்க்கைக்குள்ள வந்து எவ்வளவு நாளா இருக்கும்? அதிகபட்சம் ஒரு 3 மாசம். சரி, ஓகே. இவ்ளோ மனுஷங்க உனக்காக உயிரே கொடுக்க தயாரா இருக்கும்போது உனக்கு உயிர் போக போற நேரத்துல வெறும் ஒரு 90 நாள் பழக்கமான எனக்கு எதுக்கு உனக்கு கால் பண்ணணும்னு தோணுச்சு? அத சொல்லு. ஏ இரு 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 இரு, தண்ணி குடி. இந்தா. ஓகேயா? புருஷ், உனக்கு இந்த கேள்வி புரியலனா நான் வேணும்னா ரிப்பீட் பண்ணவா?
ஒன்றும் வேணாம். இங்கே பாரு, போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி கடைசியான அண்ணன்ட்ட தான் பேசினேன். அவரு தான் உன்கிட்ட பேச சொல்லி சத்தியம் வாங்கினார். அதுதான் காரணம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உனக்கு கால் பண்ணேன்.
சரி, ஓகே, அதுவே உண்மையா இருந்துட்டு போட்டோம். அப்ப நீ எனக்கு வெறும் கால் தானே பண்ணியிருக்கணும். அப்புறம் எதுக்கு நீ இருக்கிற இடத்த லைவ் லொகேஷன்லாம் அனுப்பி என்ன அங்கெல்லாம் வர வர சொன்ன?
என்ன நீ செஞ்ச ஹெல்ப் எல்லாத்தையும் சொல்லி காட்டுறியா?
அப்படியெல்லாம் இல்ல புருஷ், நான் ஒரு கேள்வி கேட்டேன், உன்னால பதில் சொல்ல முடிஞ்சா பதில் சொல்லு, இல்லைன்னா கையெடுத்து கும்பிட்டு இல்லம்மா உன் கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லைன்னு சொல்லிடு. அதை விட்டுட்டு கேள்வியெல்லாம் இப்படி டைவர்ட் பண்ணக்கூடாது. இன்னும் நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லவே இல்லையே. ம் ம் சாப்பிடு. அப்புறம் என்ன சொன்ன? செஞ்ச உதவிய சொல்லி காட்டுறேனா? ஆமா, சொல்லிதான் காட்டுற. இது வரைக்கும் நான் செஞ்ச எந்த உதவிக்குமே உன் வாயிலிருந்து அந்த ஒரு வார்த்தை வரவே இல்லையே. நன்றி. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு.
இது வரைக்கும் நான் செஞ்ச எந்த உதவிக்குமே உன் வாயிலிருந்து அந்த ஒரு வார்த்தை வரவே இல்லையே. நன்றி. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. பொதுவா நான் செஞ்ச உதவியெல்லாம் சொல்லி காட்ட மாட்டேன். பட் நீ தான் இப்ப என்னை அந்த இடத்துக்கு தள்ளி விட்டுருக்க. புரியுதா? ம். ஆ,
போதும், எனக்கு வேணாம்.
இட்லிய சொல்றியா இல்ல நான் பேசுறத சொல்றியா?
எல்லாத்தையும் தான். ஒன்றும் வேணாம்,
ஆஹா, அப்புறம் கை எரியுது கால் எரியுதுன்னு நீ தான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். இதெல்லாம் சாப்பிட்டா தானே உடம்பு சரியாகும். சாப்பிடு, சாப்பிடுப்பா.
ஒன்றும் வேணாம்.
அந்த போட்டோ காட்டு.
ஆ, இது நல்லா இருக்கு. இதே மாதிரி இன்னொன்னு கூட இருக்கு பாருங்க.
தீப்தி இங்க பாரு, இப்பதான் அவ்ளோ இட்லி சாப்பிட்டா, அதுக்குள்ள மறுபடியும் ஆப்பிள் கட் பண்றா.
ஆ, அக்காக்கு ஏதோ ஆப்பிள் சாப்பிடணும் போல தோணுது போல, விடுங்க, சாப்பிட்டு போறாங்க.
இளையவரே, காஃபி குடிங்க.
ம்.
ஐயா.
என்னையா, நான் தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோர்ட்டுக்கு வந்துடுவேனே. ஏதாவது கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய இருந்தால் அங்கே வந்து பார்த்துக்க வேண்டியது தானே.
ஐயா, வாரண்ட்டு.
வாரண்டா? நான் ஏதாவது சைன் பண்ணணுமா? அப்படியே இருந்தாலும் நான் தானே டைப் பண்ணி கையெழுத்து போடுவேன். நீ எதுக்கு டைப் பண்ணி கொண்டு வந்த?
ஐயா, வாரண்ட்டு உங்கள் வீட்டை சர்ச் பண்ணுறதுக்கு தான் ஐயா.